வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு இயல் ஒன்று உரைநடையில் பேச்சு மொழியும் கவிதை மொழிங்கிற பாடத்தில் தொடர்ச்சியாக ஒரு பத்து கேள்வி பார்த்தோம். மீதமுள்ள கேள்வியை இன்றைக்கி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐந்து கேள்விகளோடு உங்களை சந்திக்கிறேன். மாணவர்களுக்கு நலன் பயக்கும் விதமாகவும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்காகவும் என்னால் முடிந்த ஒரு பங்கு சிறிய முயற்சி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ப பதினோராவது கேள்வி, புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆப்ஷன் சொல்கிறேன். வள்ளிக்கண்ணன், ரெண்டாவது சிசு செல்லப்பா, மூணாவது வால்ட் விட்மன், நாலாவது பாரதியார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சரியான பதில் வந்து வால்ட் விட்மன். வால்ட் விட்மன். ரெண்டாவது கேள்வி, வால்ட் விட்மனின் உலக புகழ்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. வால்ட் விட்மனின் உலக புகழ்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. முதல் ஆப்ஷன் புள்ளின் இதழ்கள், ரெண்டாவது ஆப்ஷன் ஆறில் ஒரு பங்கு, மூணாவது ஆப்ஷன் சுட்டு விரல், நாலாவது ஆப்ஷன் பித்தன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வால்ட் விட்மனின் உலக புகழ்பெற்ற நூல் எதுன்னு பார்க்கும்போது சரியான பதில் புள்ளின் இதழ்கள். அடுத்தது பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமியின் விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமியின் விருது பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆப்ஷன் பாருங்கள். ஒரு கிராமத்து நதி, ரெண்டாவது சாய்வு நாற்காலி, மூணாவது பிசிராந்தையார் நாடகம், நாலாவது பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்த கொஸ்டின், பதினாலாவது கொஸ்டின், தமிழ் அழகியல், நவீன ஓவியம் உள்ளிட்ட கட்டுரை நூல்களை எழுதியவர் யார்? தமிழ் அழகியல், நவீன ஓவியம் உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகளை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதில் ஆப்ஷன் பாருங்கள். எம் வி வெங்கட்ராமன், ரெண்டாவது ஆப்ஷன் வே ஸ்ரீராம், மூணாவது ஆப்ஷன் வாரா, நாலாவது ஆப்ஷன் இந்திரன். அப்போ தமிழ் அழகியல், நவீன ஓவியம் உள்ளிட்ட கட்டுரை நூல்களை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன் தான். இந்திரன். அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின், இந்திரனின் கவிதை நூல்கள் எவை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்திரனின் கவிதை நூல்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் பார்த்துருவோம். முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள், ரெண்டாவது மான விஜயம், மூணாவது சிலந்தியின் வீடு, நாலாவது நேயர் விருப்பம் அப்படின்னு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்திரனின் கவிதை நூல்கள் பார்த்தீங்கன்னா சரியான பதில் வந்து முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள், இது தான் சரியான பதில்.
நன்றி, வணக்கம். இந்த கேள்விகளை திரும்ப ஒரு முறை கேட்டு மனதில் பதிந்து அதன்படி மற்ற கேள்விகளையும் படித்து கொள்ளுமாறும் மீண்டும் மீண்டும் பார்த்து அதில் நல்ல உங்களுடைய சிந்தனையில் உங்களுடைய மூளையில் ஏதோ ஒரு குழு மாதிரி பயன்படுத்தி அதை மனப்பாடம் செய்து கொண்டு தேர்வில் நல்ல முறையில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. இதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.